Hi friends, welcome back to newstamilonline. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிறைய நாடுகள் மேல தொடர்ந்து இறக்குமதி வரிகளை போட்டுக்கிட்டே இருக்காரு. இதுக்கு காரணம் அமெரிக்காவிலேயே அதிகமா பொருட்களை தயாரிக்கணும், அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பாதுகாக்கணும்னு அவரு நினைக்கிறாரு. ஆனா இதனால உலக பொருளாதாரத்துல ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இறக்குமதி வரிகள் டாரிஃப்னா என்ன, அதோட விளைவுகள் என்ன, இந்தியாவுக்கு இது எப்படி பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ட்ரம்ப் அமெரிக்க அதிபரா வந்ததுல இருந்து நிறைய நாடுகள் மேல தொடர்ந்து புதுசு புதுசா இறக்குமதி வரிகளை போட்டுக்கிட்டே இருக்காரு. இது எதுக்கு அப்படின்னா, அமெரிக்காவுக்கு உள்ளேயே நிறைய பொருட்களை தயாரிக்கணும், அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்பை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவருடைய இந்த வர்த்தக கொள்கை உலக பொருளாதாரத்துல ஒரு பெரிய குழப்பத்தையே உருவாக்கிட்டு இருக்கு. இறக்குமதி வரிகள் டாரிஃப்னா என்ன? வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காவுக்கு ஒரு பொருளை கொண்டு வர்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வரி போடுவாங்க. எடுத்துக்காட்டா ஒரு பொருளோட விலை பத்து டாலர்னு இருந்தா அதுக்கு பத்து பர்சன்டேஜ் வரி. அப்போ அந்த பத்து டாலருக்கு ஒரு டாலர் வரியா போடுவாங்க. அதனால அந்த பொருளோட விலை மொத்தமா பதினோரு டாலரா மாறிடும். ட்ரம்ப் நம்ம இந்தியா உட்பட பல நாட்டு பொருட்களுக்கு வரியை அதிகப்படுத்தி இருக்காரு. இப்படி வரியை ஏத்துனா அமெரிக்கால இருக்கிற இறக்குமதியாளர்களுக்கு, அதாவது வெளிநாட்டுல இருந்து பொருள் வாங்குறவங்களுக்கு அந்த பொருளோட விலை இன்னும் அதிகமாகும். உதாரணத்துக்கு ஒரு பொருளுக்கு ஏற்கனவே பத்து பர்சன்டேஜ் வரி இருக்குன்னு வச்சுப்போம். அதுக்கு ட்ரம்ப் இப்போ எக்ஸ்ட்ராவா நாற்பது பர்சன்டேஜ் வரியை போட்டா மொத்தம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரி கட்டணும். அதாவது பத்து டாலர் மதிப்புள்ள ஒரு பொருளுக்கு இப்போ அஞ்சு டாலர் வரி கட்டணும். அதனால முன்னாடி பதினோரு டாலரா இருந்த அந்த பொருளோட விலை இப்போ பதினஞ்சு டாலரா ஏறிடும். இதுதான் விஷயம். கூடுதல் வரியை யார் செலுத்துவா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காவுக்கு சரக்கு கொண்டு வர்ற கம்பெனிகள் தான் இந்த வரியை கட்டணும். அவங்க ஒரு பொருளை அதிக விலைக்கு வாங்குறதுனால அந்த எக்ஸ்ட்ரா காசை மொத்த வியாபாரிகிட்டையும் இல்லை அப்படின்னா கஸ்டமர்ஸ்டையும் ஏற்றிடுவாங்க. எடுத்துக்காட்டா ஒருத்தர் ஒரு பொருளை பதினோரு டாலருக்கு வாங்கிட்டு அதை இருபது டாலருக்கு மொத்த வியாபாரி கிட்ட வித்துட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த இறக்குமதியாளர் கூடுதலா நாலு டாலர் வரி கட்டணும். அந்த நாலு டாலரை அப்படியே மொத்த வியாபாரி கிட்ட ஏத்தி அந்த பொருளோட விலையை இருபத்தி நாலு டாலரா ஆக்கிடுவாரு. இல்ல அப்படின்னா அதுல கொஞ்சம் காசை மட்டும் மொத்த வியாபாரி கிட்ட வாங்கிக்குவாரு. இப்படி அந்த பொருள் விநியோக சங்கிலியில, அதாவது மொத்தமா சொல்லணும் அப்படின்னா அந்த பொருள் கைமாறுற எல்லா இடத்துலையும் அதோட விலை அதிகரிச்சுக்கிட்டே போகும். நம்ம ஊர் சரக்குங்களுக்கு இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரி போட்டிருக்காங்க. அதனால அமெரிக்காவில் நம்ம பொருளோட விலை ரொம்ப எகிரிடும். அப்போ அங்கே இருக்கிறவங்க அந்த பொருளை ஏன் அதிக விலை கொடுத்து வாங்கணும், வேற ஏதாவது கம்மியா கிடைக்குமான்னு பார்க்கலான்னு நினைப்பாங்க. அமெரிக்காவுக்கு நாம நிறைய சரக்குகளை அனுப்புறோம். அப்படி இருக்கும்போது அவங்க வேற கண்ட்ரி ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ண நினைச்சிட்டாங்க அப்படின்னா, அதாவது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம ஊர் தொழில்கள் எல்லாம் ரொம்ப அடி வாங்கும். ட்ரம்ப் ஏன் இதை செய்யறாரு அப்படின்னா, ட்ரம்போட முக்கிய நோக்கம் என்னன்னா வெளிநாட்டு பொருட்களுக்கு வரி போட்டு அதோட விலையை அமெரிக்க சந்தையில அதிகரிக்கிறதா. இப்படி விலை கூடும் போது மக்கள் வெளிநாட்டு பொருட்களை வாங்காம உள்நாட்டிலே தயாரிக்கிற பொருட்களை அதிகம் வாங்குவாங்கன்னு அவரு நினைக்கிறாரு. இதனால உள்நாட்டுல இருக்கிற கம்பெனிகள்ல முதலீடுகள் அதிகமாகி பொருளாதாரம் வளரும்னு அவரு நம்புறாரு. ட்ரம்போட இன்னொரு முக்கியமான விஷயம் அமெரிக்காவோட வர்த்தக பற்றாக்குறைய குறைக்க முயற்சி பண்றதுதான். வர்த்தக பற்றாக்குறைனா என்னன்னு தெரியுமா? ஒரு நாடு வெளிநாட்டுக்கு அனுப்பும் பொருட்களை விட, அதாவது ஏற்றுமதி செய்யற பொருட்களை விட வெளிநாட்டுல இருந்து வாங்குற பொருட்களோட, அதாவது இறக்குமதி செய்யற பொருட்களோட மதிப்பு வந்து அதிகமா இருக்கும். அந்த வித்தியாசம் தான் வர்த்தக பற்றாக்குறை. இந்த பற்றாக்குறையால தான் அமெரிக்க பொருளாதாரம் பாதிக்குதுன்னு ட்ரம்ப் நினைக்கிறாரு. ட்ரம்ப் சொல்றது என்னன்னா, பல நாடுகள் அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கிறாங்க, அதனாலதான் நமக்கு வர்த்தக பற்றாக்குறை வருது. அதனால அவங்க நம்ம பொருட்களுக்கு வரி போட்டா நாமும் அவங்க பொருட்களுக்கு வரி போடுவோம்னு சொல்றாரு. இதைத்தான் பரஸ்பர வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் அளவுக்கு வர்த்தக பற்றாக்குறை இருக்கு. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் அமெரிக்காவோட உறவு முறையை பொறுத்து இந்த வரி மாறுது. அது ஒரு தனிப்பட்ட கணக்கு. சரி, இது இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் தெரியுமா? இப்போ அமெரிக்கா நம்ம ஊர் சாமானுக்கு பிப்டி பர்சன்டேஜ் வரி போட்டிருக்காங்கன்னு வைங்க. இந்த வரியை அமெரிக்கால இருக்கிற இறக்குமதியாளர்கள் தான் கட்டணும். ஆனா இது நம்ம இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கும் பெரிய சிக்கலை கொடுக்கும். அமெரிக்கால இருந்து நம்ம கிட்ட சரக்கு வாங்குறவங்க இப்போ வரி ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால பொருளோட விலையை கம்மி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பத்து டாலர் பொருளை எட்டு டாலருக்கு கேட்கலாம். அப்போ அவங்க கட்டுற வரி கொஞ்சம் குறையும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஏற்றுமதியாளர்களுக்கும் லாபம் குறையும், இல்லைன்னா நஷ்டம் கூட வரலாம். தொழிலை பொறுத்து இது வந்து மாறும். அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவங்க நம்ம கிட்ட இருந்து வாங்குற சரக்கோட அளவை குறைப்பாங்க. உதாரணத்துக்கு முன்னாடி நூறு டன் வாங்கினவங்க இப்போ வரி ஜாஸ்தி ஆயிடுச்சுனால ஐம்பது டன்னோ இல்லை அதை விட கம்மியாவோ வாங்கலாம். ஏன்னா நம்மளை விட கம்மியா வரி போட்டிருக்க மற்ற நாட்டுல இருந்து அதே பொருளை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிப்பாங்க. உதாரணத்துக்கு அமெரிக்காவில நம்ம தோல் பொருட்களுக்கு போட்டியா வியட்நாம், இந்தோனேஷியா போன்ற நாடுகள் வந்து இருக்காங்க. அவங்க பொருளுக்கு வெறும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மற்றும் நைன்டீன் பர்சன்டேஜ் வரி தான் போடுறாங்க. இது நம்மளை விட ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால அமெரிக்க இறக்குமதியாளர்கள் நம்மளை விட்டுட்டு அங்க போய் அந்த பொருட்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால இந்தியாவில வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா ஆமா, பாதிக்கும். ட்ரம்ப் போட்ட இந்த வரி எத்தனை நாளைக்கு இருக்கும்? சீக்கிரத்துல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகிடுமா? அப்படி கையெழுத்தானா வரி குறையுமான்னு நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனா ஒரு நாட்டு பொருளை இன்னொரு நாடு வாங்கும் போது அதுக்கு வரி அதிகமா போட்டா நம்ம நாட்டுல என்ன பாதிப்பு வரும்னு பொருளாதார நிபுணர் நாகப்பன் விளக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நேரடியா அமெரிக்காவுக்கு போற எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல், ஜவுளி, தோல் பொருட்கள் துறைகள் தான் இந்த வரியெல்லாம் முதல்ல பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு பொருளோட ஏற்றுமதி குறையும் போது அந்த துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். ஏன்னா அவங்க வருமானம் குறைஞ்சிடும், அப்புறம் சம்பளமும் குறையலாம். இது ரொம்ப நாள் நீடிச்சா வேலை இல்லாம போகவும் வாய்ப்பு இருக்கு. இப்படி மக்களோட கையில காசு இல்லாம போச்சு அப்படின்னா யாரும் எதுவுமே வாங்க மாட்டாங்க. முக்கியமா நம்ம அன்றாடம் யூஸ் பண்ற சோப், பவுடர் மாதிரி எஃப்எம்சிஜி பொருட்களோட விற்பனை வந்து அப்படி அடி வாங்கும். அப்படி பொருட்களோட தேவை குறைஞ்சா விலையும் குறையும். விலை குறைஞ்சா மக்களுக்கு நல்லதானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஆனா அது பொருளாதாரத்துக்கு வந்து நல்லது இல்லை. மக்கள் கையில காசு இருக்கிறதுனால தேவை அதிகமாகி விலை குறைஞ்சாலோ விலை அதிகமாகாம இருந்தாலோ தான் அது ஆரோக்கியமான பொருளாதாரம். ஆனா கையில காசே இல்லாம தேவை குறைஞ்சு அதனால விலை குறைஞ்சா அது பொருளாதாரத்துக்கு கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு நாகப்பன் சொல்றாரு. ஆனா இது எல்லாமே உடனே நடக்காது அப்படின்னு சொல்றாரு பொருளாதார நிபுணர் சேதுராமன். ஏற்றுமதி இறக்குமதி பண்ற கம்பெனிகள் ஏற்கனவே இந்த மாதிரி விஷயங்களுக்காக சில ஏற்பாடுகளை செஞ்சிருப்பாங்களாம். அதனால அடுத்த சில வாரங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது, அதுக்குள்ள இந்த பிரச்சனையை சரியாகவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படியே பிரச்சனை வந்தாலும் நம்ம இந்தியக்காரங்க ஐரோப்பிய சந்தையை நோக்கி நகரவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. ஸோ இதுல அமெரிக்கா வாடிக்கையாளர்களுக்கு விலை அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா ஸ்பெஷலிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்கால இப்போவே இம்போர்ட் டாக்ஸ் எல்லாம் அதிகமானதுனால ரேட்ஸ் எல்லாம் கூடி போச்சாம். இந்த வருஷம் ஜூன் மாசம் மட்டும் டூ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் விலை ஏறிடுச்சாம். அதுக்கு முந்தின மாசம் டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் ஏறி இருந்திருக்கு. காஃபி, ட்ரெஸ், பொம்மை, வீட்டு சாமான்கள் எல்லாத்தையும் இந்த விலை ஏறிடுச்சாம். அடிடாஸ் கம்பெனியும் அவங்களோட ஷூக்களோட விலையை வந்து அமெரிக்கால கூட்ட போறதா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நைக் கம்பெனியும் அவங்களுக்கு ஒரு பில்லியன் டாலர் வரைக்கும் செலவு கூடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனால அமெரிக்க சந்தையில அவங்களோட பொருட்களோடையும் விலையும் ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்பி பொம்மைகளை தயாரிக்கிற மேட்டல் நிறுவனம் கூட விலையை ஏத்த போறாங்க. சில கம்பெனிகள் அவங்களோட வெளிநாட்டு இறக்குமதியை குறைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்ல பொருட்கள் கம்மியா இருக்கிறதாலையும் விலை ஏறும். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு பொருட்களை வச்சு தயாரிக்கிற அமெரிக்க பொருட்களோட விலையும் ஏறும். உதாரணத்துக்கு அமெரிக்கால கார் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி அதோட பாகங்கள் அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா பார்டர்களை வந்து பல தடவை தாண்டி போகும். புது வரிகளால பார்டர்கள்லையும் செக்கிங் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனால வேலையும் வந்து தாமதமாகும். அமெரிக்காவின் இந்த புதிய வரி விதிப்பு இந்தியா உட்பட பல நாடுகளின் பொருளாதாரத்துக்கு ஒரு சவாலை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு இது பெரும் சிக்கலை உருவாக்கும். அதே சமயம் அமெரிக்க வாடிக்கையாளர்களுக்கும் விலைவாசி வந்து உயர்ந்து அவங்களுக்கும் இது வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த பிரச்சனைக்கு இந்தியா அமெரிக்கா இடையே விரைவில் ஒரு ஒப்பந்தம் எட்டப்படுமா, இல்லை அப்படின்னா இந்திய நிறுவனங்கள் ஐரோப்பிய சந்தையை நோக்கி நகருமாங்கிறது வந்து பொறுத்திருந்துதான் நம்ம பார்க்க வேண்டும். மொத்தத்தில் ட்ரம்பின் இந்த கொள்கை உலக வர்த்தகத்துல ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.